Hi friends, welcome to Mini's Little Kitchen. இன்றைக்கி கிழங்கு வச்சு சிம்பிளான ஒரு காரசாரமான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் லஞ்சாகவும் சாப்பிடலாம், டின்னராகவும் சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வேறு எந்த சைட் டிஷ்ஷும் நமக்கு தேவைப்படாது. ஒரு கப் டீ மட்டும் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இந்த அளவில் ஒரு கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட ரெண்டு தோலையும் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவு சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி இதை நீள வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணணும். நம்ம அவியலுக்கு எப்படி வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுவோமோ அந்த அளவு திக்னஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த அளவு திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் நம்ம இந்த ரெசிபி செய்யும்போது கிழங்கு குழையாமல் நல்லா இருக்கும். அதனால் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மணல் ஏதாவது இருந்துச்சுன்னா மாறும். இதை நம்ம வேக வைக்கக்கூடிய பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக விடலாம். கிழங்கு எப்போவுமே சூஸ் பண்ணும்போது பச்சையாக இருக்கும்போதே ஒரு துண்டு எடுத்து கடித்து பாருங்கள். கசப்பு தன்மை இருந்துச்சுன்னா இந்த ரெசிபிக்கு பயன்படுத்தாதீங்க, அது அவ்வளவு டேஸ்ட்டை வந்து கொடுக்காது. கிழங்கு நல்லா கொதித்து வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கொதித்ததுமே அதிலேருந்து ஒரு பீஸை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நமக்கு கிழங்கு ரொம்ப குழைவாக வேக வேண்டாம். நம்ம உடச்சி பார்க்கும்போது இந்த மாதிரி உடஞ்சி வந்தாலே போதும். உள்ளாடி கொஞ்சமாக மாவு தன்மையோட இந்த மாதிரி உடஞ்சி வந்தாலே போதும். இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுக்கலாம். இது இப்படி இருக்கட்டும். இனி இதுக்கான ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கூடவே ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே கிழங்குல வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டால் போதும். இந்த மாதிரி லைட்டாக ஒன்று மிக்சியில் ஓட விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைய வேண்டாம். இந்த மாதிரி லைட்டாக ஒன்று க்ரஷ் பண்ணி எடுத்தால் போதும். இனி நம்ம இந்த கிழங்கு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்காக ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே அதில் கடுகு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுமே இதில் ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்க வேண்டாம், மீடியமாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இனி இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த தேங்காய் துருவலையும் போட்டு ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு லைட்டாக ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுமே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சு அந்த கிழங்கையும் போட்டு ஒன்று கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூன் போட்டு கலந்து விடும்போது மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணும்போது கிழங்கெல்லாம் உடஞ்சி போகும். அதனால் மெதுவாக அதை வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். கிழங்கு நம்ம குழைவாக வேக வைக்கும்போது இது நல்லா இருக்காது. அதனால் கிழங்கு வேக வைக்கும்போதே அதோட அந்த முக்கால் பாகம் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்க வேண்டிய தேவை இருக்காது. அப்போ தான் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒன்று செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஸ்லோ ஃப்ளேம்லேயே ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வேக விடலாம். அப்போ தான் நல்லா மசாலா எல்லாம் இறங்கி நல்லா வெந்து வரும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா இதில் மசாலா எல்லாம் இறங்கி நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அந்த வாசனையிலே நமக்கு அப்போவே சாப்பிடணும் போல் தோணும். அந்த அளவு ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். என்னோடய சேனலில் ஏற்கனவே நான் பீஃப் வச்சு இதே மாதிரி மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு பிரியாணி ரெசிபி போட்டிருக்கேன். கப்ப பிரியாணின்னு சொல்லுவாங்க, கேரளா ஸ்பெஷல் ரெசிபி. தேவைப்பட்டால் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம சுவையான கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியுடன். Thank you for வாட்சிங்.